சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம்.
வித்யா,
ம்,
வேலைக்கு போறதுக்காக முயற்சி பண்றதா கேள்விப்பட்டேன். ஆமா, உனக்கு எதுக்கு இதெல்லாம்?
எனக்காக இல்ல, என் மூணு குழந்தைங்களுக்காக.
ஏன் அவங்களுக்கு செய்யறதுக்கு யாரும் இல்லை? இல்லை வசதி தான் இல்லையா? உனக்கு எதுக்கு இதெல்லாம்? ஏன் அவங்க அப்பா எதுக்கு இருக்காரு?
அவர் முதல்ல அந்த குழந்தைங்களுக்கு அப்பாவா இருந்தா தானே, அதுவே இல்லையே. குழந்தைங்களுக்கு அவரை பார்த்தாலே பயம். அவங்களுக்கு அம்மாவா இருந்து நான் தான் அவங்க ஆசையெல்லாம் நிறைவேற்றணும். அந்த வீட்டுல அவங்களுக்கு பூ போட்டு வாங்கி கொடுக்க கூட நாதி இல்ல. அவங்களுக்காகவாவது நான் வேலைக்கு போய் தான் ஆகணும் பாஸ்கர்.
வித்யா, அந்த ஆள் உன்னை நல்லா ஏமாத்திருக்கான்.
உண்மைதான். ஆனா அந்த குழந்தைங்க என்ன பாவம் பண்ணுச்சு பாஸ்கர்?
பாவம் பண்ணல வித்யா, நீ அம்மாவை கிடைக்கிறதுக்கு அவங்க புண்ணியம் பண்ணியிருக்காங்க. நம்மளை ஏமாத்தினவரோட குழந்தைங்கன்னு நினைக்காம உன் பசங்களை நினைச்சு இப்படி பாசம் காட்டுறியே, உன் மனசு யாருக்கு தான் வரும்? இதுக்கு மேல நீ ஏன் வேலைக்கு போறேன்னு நான் கேட்க மாட்டேன். வரட்டுமா?
ம், thank you.
பரவாயில்ல.
வரேன்.
எங்க போயிட்டு வர?
ஏய், கேக்குறாருல, பதில் சொல்லாம போனா என்ன அர்த்தம்? ஒரு குடும்ப பொண்ணு நேரங்கட்ட நேரத்துல வெளியே திரிஞ்சுக்கிட்டு வந்தா நல்லாவா இருக்கு?
அட பரவாயில்லையே, நான் ஒன்னும் சும்மா ஊர் சுத்திட்டு வரல, காரணமா தான் வெளியில போயிட்டு வரேன்.
அதான் என்ன காரணம்?
வேலைக்கு போலான்னு இருக்கேன். அது விஷயமா தான் சில கம்பெனிஸ் போயிட்டு வரேன்.
என்ன வேலைக்கு போறியா? யாரை கேட்டு இந்த முடிவு எடுத்த?
யாரை கேட்கணும்? யாரையும் கேட்கணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை. போகணும்னு எனக்கு தோணுச்சு, வேலைக்கு ட்ரை பண்றேன்.
அப்போ எங்க அண்ணனுக்கு என்னதான் மரியாதைங்கிறேன்.
ஏறு, நான் பேசிக்கிறேன். இந்த வீட்டில் என்ன இல்லைன்னு நீ வேலைக்கு போற?
குழந்தைங்களுக்காக போறேன். அவங்களோட சின்ன சின்ன ஆசையை நிறைவேற்றுறதுக்காக போறேன்.
முடியாது. என் குடும்பத்தில் பொம்பளைங்க வேலைக்கு போய் பழக்கம் இல்லை. அதை எனக்கு கௌரவ குறைச்சல் நினைக்கிறேன் தான். நீ வேலைக்கு போக அனுமதிக்க மாட்டேன்.
யாரோட அனுமதியும் எனக்கு தேவையில்லை. நிர்கதியா நான் நின்னப்போ எனக்கு ஒரு வேலையை வச்சு கல்யாணங்கிற பேர்ல பித்தலாட்டம் பண்ணி என்னை ஏமாத்திட்டீங்க. அதுக்காக என்ன விதியத்தவளா மட்டும் என்ன நினைக்க வேணாம். என் மனசையும் என் சுதந்திரத்தையும் நிச்சயமா உங்களால விலைக்கு வாங்க முடியாது. இந்த மாதிரி எல்லாம் என்ன சித்திரவதை பண்ணா நீங்க சொல்ற பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு அடிமையா இருப்பேன்னு மட்டும் நினைக்காதீங்க. அது கனவுல கூட நடக்காது. ம்.
ம், சரிடா, இப்ப சொல்லு. காலையில் அந்த பெரியவரை பார்த்து ஏன் இப்படி பயந்து ஒளிஞ்ச? அவரால் உனக்கு என்ன ஆபத்து?
நான் கோயம்புத்தூர்ல இருந்தப்ப எனக்கும் அந்த பெரியவர் ராமையாவுக்கும் ஒரு பிரச்சனை.
என்ன சொன்ன? ராமையாவா? டேய், எனக்கு இப்பதான் ஞாபகம் வருது. கோயம்புத்தூர்ல நாங்கள் அவர் வீட்டு மாடியில தான் குடியிருந்தோம்.
Is it?
ம், ரூம் பாய் போல இருக்கு. உன் கதையை கேட்கவே முடியல. என்னன்னு போய் கேளு போ.
நீ ரோஹித் தானே? இல்லைன்னு மட்டும் சொல்லிடாதையா.
ஆ, ரோஹித் தான் அங்கிள்.
அப்பா கடவுளே, என் பிரார்த்தனை நிறைவேற்றிட்டையா.
டேய், எதுக்காடா அங்கேயே நிற்க வச்சு பேசிக்கிட்டு இருக்க? சார் உள்ள வாங்க.
வாங்க உட்காருங்க.
சாரு தம்பி, இவரு நீங்க கவிதாவோட
ஹஸ்பண்டு தான். உங்க வீட்டு மாடியில தான் குடியிருந்தோம். நல்லா ஞாபகம் வச்சிருக்கீங்க.
ஐயோ, ஞாபகத்தை பற்றிலாம் சொல்லாதப்பா. ரோஹித்து ரோஹித்துக்கு எனக்கு நடந்த சண்டை இதெல்லாம் அடிக்கடி என் ஞாபகத்துக்கு வந்து என்னை ஏற்கனவே சித்திரவதை பண்ணிக்கிட்டு இருக்கியா. அன்னைக்கு நீ அபிராமி பற்றி என்னென்னமோ சொன்ன. எனக்கு வந்த கோபத்தில் உன்னை நான் கண்டபடி அடிச்சிட்டேன். நீயும் மயங்கி விழுந்த. நீ செத்துட்டதா நினச்சி நான் பயந்துட்டேன். அப்போ அங்கே வந்து அபிராமி நீ செத்துட்டதா நினச்சி
நீ என் ரோகித்தை கொன்னுட்டல, கொன்னுட்டல, நீ கொலைகார, போ, நீ கொலைகார, நீ என் ரோகித்தை கொன்னுட்ட, நீ ரோகித்தை கொன்னுட்ட, போ போ, என் கூட பேசாத, போ.
இல்லை அபிராமி, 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 நான் கொல்லலம்மா. அன்னிலிருந்து அபிராமி என்னை கொலகாரன் நினைச்சு என்னை வெறுத்து ஒதுக்கிட்டாப்பா.
சாரி அங்கிள், எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். அதுக்கான தண்டனையை நான் அனுபவிச்சிட்டேன். நான் இப்போ திருந்திட்டேன்.
உன்னை ஒரு அடி அடித்ததுக்கு நான் பல அடி பட்டுட்டேன். ஆமாம், நீ எப்படி பொழைச்ச?
நீங்கள் அடித்ததும் நான் மயங்கி விழுந்துட்டேன். எவ்வளோ நேரம் அங்கே கிடந்தேனே எனக்கு தெரியல. யாரோ என் மேலே தண்ணி தெளிச்ச மாதிரி இருந்தது. கண்ணு முழிச்சு பார்த்தா ஒரே மழை. இனிமேலும் நான் இங்கே இருந்தேன்னா என்னை கொன்னுடுவீங்கன்னு மும்பைக்கு ட்ரெயின் ஏறிட்டேன்.
ம், ஆனால் நீ முன்ன இருந்ததுக்கும் இப்போ நான் பார்க்கறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கே.
ஆமாம் அங்கிள், மும்பையில் போய் நான் ரொம்ப தப்பானவனாக வாழ்ந்தேன். நிறைய பெண்கள், அதனால தான் எனக்கு தீராத வியாதி வந்துருச்சு. பாபான்னு ஒரு சாமியார் இருந்தார், மூலிகை வைத்தியம் பண்ணுவார். இந்த வியாதியிலிருந்து குணப்படுத்திட்டா அதுக்கப்புறம் நீ ஒழுங்காக வாழணும்னு என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டார். அப்புறம்தான் வைத்தியம் பண்ணார். என்னோட வியாதியும் பழைய குணமும் சரியாயிடுச்சு. நான் அபிராமிக்கு பண்ண துரோகத்தால தான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். இப்போ அபிராமி எங்கே இருக்கா அங்கிள்?
அபிராமி, நான் உன்னை அடித்தேன்னா நீ கீழே விழுந்த, நீ இறந்துட்டேன்னு நினச்சி அவளுக்கு ஒரு அதிர்ச்சி வந்துருச்சு. அந்த அதிர்ச்சியில் அவளுக்கு மனநிலைமை பாதிச்சிருச்சு.
ஐயோ,
ஆமாம், அதுக்கப்புறம் அந்த கவிதா அபிராமியை கூட்டு போய் ஒரு இடத்துல வச்சு வைத்தியம் பார்த்தா அது எனக்கு தெரிய வந்தது.
கவிதாவா?
ஆமாப்பா, அந்த கொடுமையெல்லாம் ஏன் கேட்குற? நம்ம வாழ்க்கையை யாரும் கதையாக எழுத முடியாது. அவ்வளோ பெரிய மாற்றங்கள், திடீர் திருப்பங்கள்.
அபிராமி என் வளர்ப்பு மகள்னு கவிதாவுக்கு தெரிஞ்ச உடனே நான் செய்யாத கொலையை செஞ்சதா போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்னு கவிதா மிரட்டினான். அப்படி மிரட்டி மிரட்டியே நான் காஞ்சனா பேரில் எழுதி வச்ச சொத்தை பூராவையும் அவ பேரில் எழுதி வாங்கிட்டாப்பா அந்த கவிதா. இதை பற்றி நான் வெளியில் சொன்னேன்னா அபிராமியை கொன்னுருவேன், உங்களை போலீஸில் பிடிச்சு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டிக்கிட்டே இருக்கா. அதனால தான் இன்னும் நான் கவிதாவுக்கு அடிமையாகவே இருக்கேன்.
அங்கிள், இப்போதான் எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சுல. பேசாம கவிதாவை பற்றி போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி அபிராமியை கவிதா கிட்ட இருந்து காப்பாத்திட்டா நீங்களும் வெளியே வந்துடலாம்ல?
ஆமாம் சார், பேசாமல் கவிதா மேலே போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம்.
என்னப்பா அது, ரோஹித்துக்கு தான் கவிதாவை பற்றி தெரியல. அவ கூட இத்தனை வருஷம் நீ வாழ்க்கை நடத்திருக்க, உனக்குமா கவிதாவை பற்றி தெரியல? அவ சாதாரண ஆள் இல்லப்பா. சொந்த அண்ணனையே கார் ஏற்றி கொலை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணவ. அந்த காஞ்சனாவை இன்னும் நிம்மதியாக வாழ விட மாட்டேங்கிறா. ரோஹித், நான் உன்னை பார்த்து பேசுனது, நீ உயிரோடு இருக்கிறது, இதெல்லாம் கவிதாவுக்கு தெரிஞ்சா அபிராமியை கொலை பண்ணிடுவா. அதனால இது எதுவும் கவிதாவுக்கு தெரிய வேண்டாம். நான் எப்பவும் போல அவளுக்கு பயந்த மாதிரியே நடந்துக்கிறேன்.
அப்ப அபிராமி?
அபிராமி பற்றி நீ கவலைப்படாத, அவளை நான் எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சிருவேன். கவிதாவுக்கு மட்டும் நீ உயிரோடு இருக்கேன்னு தெரிஞ்சுது அவள் அபிராமி மட்டும் விட மாட்டா, உன்னையும் சேர்த்து க்ளோஸ் பண்ணிடுவா. ஞாபகம் வச்சுக்க. நான் வரேன் தம்பி.
இருங்க சார், ஏதாவது சாப்பிட்டு போகலாம்.
வேண்டாம், எனக்கு ஒன்றும் வேண்டாம். எனக்கு ரோஹித்தை பார்த்த உடனே மனசு நிறைஞ்சிருச்சு, எனக்கு புது தெம்பு வந்திருக்கு. நான் வரேன். வரேன்ப்பா.
நான் வரேன் அங்கிள்.
பாத்தியா, இப்பத்தானே சொன்னேன், நீ வெளியிலலாம் வர வேண்டாம், நீ இங்கேயே இரு, நீ யார் கண்ணிலையும் படக்கூடாதுப்பா, ஜாக்கிரதையா பார்த்துக்கப்பா.
நான் பார்த்துக்கிறேன் சார். ஆ.
நான் வரேன்.
வாங்க அங்கிள்.
இல்ல, எங்க கிளம்பிட்ட?
இன்டர்வியூக்கு போறேன்.
பிடிக்காது போக வேண்டான்னு சொன்னேன்.
எனக்கு பிடிக்கும், நான் போவேன்னு சொன்னேனே.
ஏய், என்ன அவர் பேசிட்டே இருக்காரு, நீ பதிலுக்கு பதில் பேசுற, ஏட்டிக்கு போட்டி செய்யற, என்ன நினைச்சிட்டு இருக்க மனசுல?
யாரு? நானா? ஐயோ, நான் பாட்டுக்கு செவனேன்னு இன்டர்வியூக்கு கிளம்பிட்டு இருந்தேன். என்ன அப்படி நிறுத்தி வச்சு கூப்பிட்டு வம்புக்கு எடுக்கிறீங்களே?
வம்புக்கு நாங்க உன்னை வம்புக்கு இழுக்கிறோமா? அவர் கேட்டுட்டு இருக்காரு, பதில் சொல்லாம போறது மட்டும் இல்லாம புருஷங்கிற மரியாதை வேண்டாம் உனக்கு?
மரியாதை.
புருஷனுக்கு மரியாதை கொடுக்கறத பத்தி நீங்க பேசுறீங்களா? Joke of the day. எப்பவுமே மத்தவங்களுக்கு புத்தி சொல்றதுக்கு முன்னாடி நமக்கு அந்த அருகதை இருக்கான்னு பார்க்கணும்.
அருகது கதுகுதுன்னு பேசினேன் பல்ல உடைச்சிருவேன்.
அச்சோ, எனக்கு இப்ப டைம் ஆச்சே, கொஞ்ச நேரம் வெயிட் பண்றீங்களா? நான் இன்டர்வியூக்கு போயிட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் எல்லா பல்லும் தட்டிடலாம், சரியா? அப்புறம் இன்டர்வியூக்கு கிளம்பும் போது வாழ்த்து சொல்லி அனுப்பணும். அதான் இங்க இல்ல, அட்லீஸ்ட் கொஞ்சம் வாயை மூடிட்டாவது இருங்க. ம், இன்னும் நீங்க கத்துக்க வேண்டியது நிறைய இருக்கு. அதுக்குள்ள எனக்கு புத்தி சொல்ல வந்துட்டீங்க. முதல்ல புருஷன் கூட சேர்ந்து வாழறதுக்கு ஒரு வழியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு வந்து சொல்லுங்க. அப்ப நான் கண்டிப்பா கேட்டுப்பேன். ஓகேவா?
ஆத்தி, ஊமச்சி மாதிரி இருந்துகிட்டு என்ன பேச்சு பேசுறா? அண்ணே, இவள அடக்க முடியாதுன்னே.
பேசட்டும் பேசட்டும், எவ்வளவுதான் பேசுறான்னு பார்க்கலாம்.
ஆமா, பாத்துக்கிட்டே இரு.
ஐயோ, எந்திரிப்பா, எந்திரி. மனுஷனை மனுஷன் வழிபடக்கூடாது. இறைவனை தவிர யாரும் யாருக்கும் அடிமை இல்லை. அவரை வழிபடு.
இல்லைம்மா, நீங்கள் எனக்கு கண்கண்ட தெய்வம். உங்கள் வாக்கு பலிச்சுக்கிட்டே வருது. அந்த ரோஹித்தை நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஒவ்வொரு பிரச்சனையாக தீர்ந்துக்கிட்டே வருது. என்னை வாழ வச்சுட்டு இருக்கிறது நீங்கள் தான்.
இல்ல ராமையா, மனித தன்மையிலிருந்து தெய்வ தன்மைக்கு போறது எல்லாராலையும் முடியும். ஆனா அதுக்கு யாரும் முயற்சி பண்றதில்ல. இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லா சக்திகளும் ஒவ்வொரு பிண்டத்துக்குள்ளாரையும் இருக்கு. எல்லா பிண்டத்துக்குள்ளாரையும் இருக்கிற சக்திகளும் ஒவ்வொரு பிரபஞ்சத்திலையும் இருக்கு. ஒவ்வொரு உயிரும் கடவுள்தான்ப்பா. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. நேர்மையோட வாழறவனும் கடவுள்தான், அப்படி வாழ முயற்சிக்கிறவனும் கடவுள்தான். அப்படி பார்த்தா நீயும் கடவுள்தான்ப்பா.
என்னம்மா அது, என்ன போய் கடவுள் அது இதுன்னு?
நான் சொல்றத நீ சரியா புரிஞ்சுக்கிட்டா எந்த சங்கோஜமும் வராது. நீ மயக்கத்துல இருக்க, அதனாலதான் நான் சொல்றது உனக்கு மயக்கமா தெரியுது.
என் அறிவுக்கு எதுவுமே புரியலையம்மா.
<laughs> நம்ம மனசை சுத்தி ஏழு படலங்கள் இருக்கு. அந்த ஏழு படலங்களை எவன் கடக்கிறானோ அவன் தேவலோகத்தை சேர்ந்த பரபிரம்மத்தை அடைவான். சில பேர் முதல் படியிலேயே நின்னுக்கிட்டு கோயில் கட்டி அதுக்குள்ளார சிலைய வச்சு இதுதான் தெய்வம்னு சொல்லி பூஜை புனஸ்காரன்னு திசை மாறி போயிட்டாங்கப்பா. நீ ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோ. நானும் உன்ன மாதிரி மனுஷ பிறவிதான். எனக்கும் பசிக்கும், அடிச்சா வலிக்கும்.
நீங்க சொன்னா பலிக்குதே, அந்த சக்தி உங்களுக்கு இருக்கே.
<laughs> உனக்குள்ளேயும் அந்த சக்தி இருக்குப்பா. நான் என் உள்ளுணர்வு சொல்றத உங்ககிட்ட சொல்றேன். வெளிச்சத்தம் அடங்குனா உள்ள இருக்கிற ஓங்காரம் உனக்கு கேட்கும். மனசோட மகத்துவத்தை யாருமே புரிஞ்சுக்கிறதில்ல. புரிஞ்சுக்கிட்டவங்க புனிதனா இருக்காங்க. நீயும் புரிஞ்சுக்கிட்டனா புனிதனா ஆயிடுவ. ஆத்மாவுக்கு ஜாதி, மதம், பேதம், சண்டை சச்சரவு எதுவுமே இல்லப்பா. அது ஒரு ஆனந்த சுரூபம்.
ம், புரியுதுமா. நான் வரேன்.
போயிட்டு வா.